எனது கள்ளழகரோட சித்திரை திருவிழா இத்தனை ஊர்களில் நடக்குதா? ஆமா மக்களே, உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழால முக்கியமான நிகழ்வே அழகர் வைகை ஆற்றுல இறங்குற வைபவம் தான். அன்னைக்கு தமிழ்நாட்டுல ஹீரோவே நம்ம அழகர் தான். அப்படிப்பட்ட மதுரை அழகரை பெருமைப்படுத்துறதுக்காகவே மதுரையை சுத்தி இருக்கிற ஊர்களில் உள்ள சில பெருமாள் கோவில்கள்லையும் இதே சித்திரை மாசம் திருவிழாக்கள் நடக்கும். அதுல நம்ம மதுரை கள்ளழகரை கௌரவப்படுத்துறதுக்காகவே அந்த பெருமாள்களுக்கும் நம்ம மதுரை கள்ளழகர் வேஷம் போட்டு ஆத்துல இறக்குவாங்க. திருவிழாவும் கோலாகலமா கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சில மதுரை சுற்றுவட்டார ஊர்களை சொல்றேன், கேட்டுக்கோங்க. முதலாவதா மதுரைக்கு அடுத்தபடியா அழகர் திருவிழாவுக்கு ஃபேமஸ்னா அது மானாமதுரை தான். சிவகங்கை மாவட்டமான இந்த ஊர்ல வீர அழகர் பெருமாள் வைகை ஆற்றுல இறங்கி அருள்பாலிப்பாரு. அடுத்து நம்ம மதுரையிலேயே இருக்கிற சோழவந்தான் ஜெனகை நாராயண பெருமாள் கள்ளழகர் வேஷம் போட்டு தேனூர் வைகை ஆற்றுல இறங்குவாரு. அடுத்ததா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற பரமக்குடி சுந்தரராஜ பெருமாளும் இதே நாள் அன்னைக்கு மதுரை கள்ளழகர் வேஷத்துல வைகை ஆற்றுல இறங்கி ஆட்டம் போடுவாரு. அடுத்து தேனி மாவட்டத்தில் இருக்கிற அம்பாசமுத்திரம் ரங்கநாத பெருமாள் கோவில்லையும் பெருமாளுக்கு மதுரை அழகர் அலங்காரம் பண்ணி வைகையில இறக்கி கொண்டாடுவாங்க. அதே தேனி மாவட்டம் உப்பர்பட்டி கிராமத்திலையும் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில்லையும் மதுரை கள்ளழகர் வேஷம் போட்டு வைகை ஆற்றுல இறக்கி திருவிழா நடத்துவாங்க. அடுத்ததா திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாளும் மதுரை அழகர் அலங்காரத்துல ஆத்துல இறங்கி அசத்துவாரு. அதே திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கிராமம் வரதராஜ பெருமாளும் கள்ளழகர் வேஷத்துல ஆத்துல இறங்கி திருவிழா கோலம் காண்பாரு. இதெல்லாம் போக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பாலகிருஷ்ண பெருமாள் கோவில், திண்டுக்கல் மாவட்டம் அணைப்பட்டி நரசிம்ம அழகர் பெருமாள் கோவில், விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வெங்கடாஜலபதி கோவில்னு இப்படி மதுரை சுத்தி வைகை ஆறும் அதோட கிளை நதியும் பாயிர ஊர்கள் எல்லாத்துலயுமே மதுரை சித்திரை திருவிழாவை சிறப்பிக்கிறதுக்காகவே அங்கேயும் மதுரை அழகர் அலங்காரத்துல பெருமாள்லாம் இதே சித்திரை மாதம் அருள்பாலிக்கிறாங்க.